தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மு.க. ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் சென்னை மழைநீர் வடிகாலுக்கு 4000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது எங்கே? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லட்டும், அதுக்கப்புறம் இவங்களை ஓட்டு போடுவோம். தமிழக மக்கள் இப்படியே விட்டு விட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா பயங்கரமாக விளைவு நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும், நாம் தமிழர்கள். அதே மாதிரி எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் சென்னை வடிகால் நீருக்காக 8400 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அந்த காசு எங்கே போச்சு? எடப்பாடிக்கிட்டையும் கேளுங்க, எடப்பாடிக்கிட்டையும் கேளுங்க, மு.க. ஸ்டாலின்கிட்டையும் கேளுங்க, அந்த காசு எங்கே? அதுக்கு உண்டான வேலை என்ன செஞ்சிருக்கிற? உனக்கு மோட்டார் வாங்கி தண்ணி உரியதுக்கு ஒன்று 8400 கோடி கொடுக்கல. உனக்கு மோட்டார் வாங்கி தண்ணி உரியதுக்காக 4000 கோடி ஒதுக்கலை. மழை நீர் வடிகால் இருக்குல்ல, வடிகால் சீரமைப்புக்கு தான் உங்களுக்கு இந்த கோடியெல்லாம் ஒதுக்குனது. அந்த காசு எங்கே? அந்த காசு கணக்கு காமிச்சா இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடாதீங்க. எதற்காக ஓட்டு போடுறீங்க? இவங்க செஞ்ச ஒரு சாதனை சொல்லுங்க, ஒரே ஒரு சாதனை. படித்தலைஞர் வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சா? கொடுத்துட்டாங்களா? பெண்களுக்கு வருஷத்துக்கு 4 மாதத்துக்கு 4 பாலியல் நடக்குது தமிழ்நாட்டில். அதுக்கு சரியான சட்ட திருத்தம், அடுத்தது பாலியலுங்கிறத நினைக்கக்கூடாத மாதிரி அந்த சட்ட திருத்தம் போடலை. வடக்கம் உள்ள வந்து அவன் முதலாளி ஆகிட்டான். இங்கே தமிழர்களை வந்து கொல்றான். போன மாதம் மட்டும் 32 தமிழர்களை கொன்றிருக்கிறான் வடக்கம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சாராயம், செயின் பறிப்பு, விவசாய நிலம் களவு போகிறது, மலையெல்லாம் ஒடிச்சு தகர்க்கிறான். எதற்கடா இவங்களுக்கு ஓட்டு போடுறீங்கடா பாவிகளை? எதற்கு திராவிடர்களுக்கு எதற்கடா ஓட்டு போடுறீங்க? பத்தாவது கோச்ச இன்னொருத்தன் வரான், இந்த தளபதி விஜய். அவன் எந்த நாட்டுக்கு மையத்துக்கு தளபதின்னு தெரியல. அவன் மக்களுக்கு வந்து இறங்கி களப்பணியை செய்ய மாட்டானம்மா. மக்களோட மக்களாக சேர்ந்து எத்தனை போராட்டம் எடுத்திருக்கானே தெரில. அவனுக்கு உடனே கட்சி பேர ஆரம்பித்தான், உடனே அலௌன்ஸ் பண்ணால் உடனே சிஎம் ஆயிடுவேணுமா 2026. இந்த கனவோட அலையிறான் அவன். ஒரு வேலை செய்யலை மக்களுக்கு, ஒரு வேலை செய்யலை. ஓடி போய் இப்போ அமைஞ்ச பொண்ணு சடங்கு வந்த மாதிரி 2 மாதம் உக்காந்துக்கிட்டு பனையூரில் வந்து மகாபலிபுரத்தில் வந்து நலத்திட்டம் கொடுக்குறானாம்மா. என்னடா நலத்திட்டம் கொடுக்குற நீ? நீ எல்லாம் ஒரு தலைவனாடா? இந்த புசியானந்த, இந்த ஆதவர்ஜின, இவன் இந்த விஜய், இவன்லாம் தலைவனாமா தமிழ்நாட்டுக்கு? என்னால் சிரிக்க முடியலடா டே, சிரிக்க முடியல, துக்கத்தில் இருக்கிறேன்டா, இவ்வளோ பிரச்சனை இங்கே நடக்குதுன்னு. இவங்களுக்கு ஓட்டே போடாதீங்க. இன்னொருத்தன் அந்த ஆரியம் வரான் பாரு, 23 ஸ்டேட்டில் ஆரியம் ஆட்சி நடக்குது, ஒன்றுமே செய்யலை. அங்கேருந்து ஹிந்திக்காரன் படையெடுத்து வரான் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு. ஓட்டே போடாதீங்க.